ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கலாமா இல்லை வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது ஒர்க்குக்கு போகலாமா இல்லை ஜூன் எக்ஸாம் வந்துடுமா வித்தின் மந்த்ஸில், ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா சேம் சுச்சுவேஷன் ரொம்ப பெயின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பொதுவாக ரொம்ப பேர்த்துக்கு பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இல்லை எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட். ஏன்னா நம்ம ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து எதிர்பார்த்துட்ருப்போம், அது நம்ம எதிர்பார்க்குற டைமில் வராது. அதனால் நம்ம வந்து ஜாப் போகலாமா அல்லது எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது என்னுடைய கருத்து. பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், அவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக வேலைக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் உங்கள் ஃபேமிலியில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேலைக்கு போங்க. இல்லை நான் வந்து வேலைக்கு போனாலும் என்னுடைய ஃபேமிலி வந்து ரன் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எக்ஸாம்ஸ்க்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க, சரிங்களா? அதனால் அப்படி இல்லை அப்படின்னா நான் சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக ஜாப் போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, கால்ஃபர் வந்துடும், அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா ரிலீவ் ஆக முடியாது. ஸ்கூல் போயிட்டே படிச்சுட்ருப்பாங்க அல்லது ஏதாவது ஜாப் போயிட்டே படிச்சுட்ருப்பாங்க. ஃபைனலாக அவங்க ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபியூ மார்க்ஸில் வந்து குறைஞ்சிருக்கும். அவங்க ரிசல்ட் வந்த பிறகு ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நம்ம வந்து ஸ்கூல் நின்று இருக்கலாம் அல்லது கொஞ்சம் லீவ் போட்டிருக்கலாம். ஒரு சில பேர்லாம் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் இந்த மாதிரிலாம் லீவ் கேட்பாங்க, இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் மார்க்ஸ் வந்து அதிகமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கான டைம் நீங்கள் வந்து சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை பாருங்கள். நீங்கள் வந்து கட்டாயமாக வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகலாம், சரிங்களா? இல்லை வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்துப்பாங்க, எனக்கு இப்போ படிக்கிறது மட்டும்தான் ஒர்க்கு, நான் அடுத்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு இந்த மாதிரி போகணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பியில் எந்த எக்ஸாம்ஸ் வந்தாலும் சரி, சரிங்களா, டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி அல்லது வேறு கவர்மெண்ட் ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வேலைக்கு போகல. இல்லை போயே தான் ஆகணும் அப்படின்னா போனால் உங்களால் படிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, முடிவு பண்ணீங்க. இல்லை கிடைக்கக்கூடிய டைமிங்கை படித்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போனால் கூட அப்பப்போ கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டைம் இதெல்லாமே இருந்துச்சுன்னா உங்களுடைய சப்ஜெக்ட்டு மேஜர் சிலபஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஏதாவது சென்டர் போகணுன்னு விருப்பப்பட்டால் அது உங்களுடைய சாய்ஸ், சரிங்களா? சென்ட்ரு அதுலேயும் நிறைய இது நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? சென்டரும் போனால் மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. அதோட ஐடியாலாம் தெரியும், சரி, தெரிஞ்சால் போதும். சென்டரில் போனால் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கான மெட்டீரியல்ஸ் கொடுப்பாங்க, டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம யூஜி பிஜியில் நம்ம ஸ்டாஃப் நடத்துறது தான், சரிங்களா?
டெய்லியும் நமக்கு வந்து டீட்டெயில்டாக நடத்துந்த அதை வந்து திருப்பி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ண போகிறாங்க, ரீகால் பண்ணி நமக்கு திருப்பி வந்து என்னது சொல்லுவாங்க. டைம் எந்த அளவுக்கு இருக்கோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. இல்லைனா அடுத்த வாரம் இந்த யூனிட் வந்து டெஸ்ட்டு இதை வந்து படிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஷார்ட்டாக இது இந்த இந்த கண்டென்ட் இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே படித்தது தான், சரிங்களா. நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோங்கிறது தான் அந்த கோச்சிங் கிளாஸஸ் இது எல்லாமே போனாலும் சரி, சரிங்களா. அதனால் நீங்கள் தான் வந்து என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும். என்னோடய ஐடியா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சிலபஸ் ஃபஸ்ட்டு வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், ஜாப் பண்ணலாம். ஈவன் எக்ஸாம்பிள் என்னைய கூட சொல்லுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 2017 டிஆர்பி வந்து ஃபுல்லாக இருந்து படித்தேன். அந்த டிஆர்பி என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலையில் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த 2017லேருந்து 2019 ஜூனில் தான் கால்ஃபர் ஆச்சு. ஜூன் 20, 27ன்னு நினைக்கிறேன். அந்த தேர்ட் வீக் அந்த மாதிரி கால்ஃபர் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் லீவ் கேட்டால் கொடுக்கல. நான் வந்து ஸ்கூல் போகிறது வந்து நின்றுட்டு அந்த 3 மாதம் வந்து எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 27 இந்த மாதிரி நடந்துச்சு. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கூல் போகலை, சரிங்களா. எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு தான் மறுபடியும் நான் அந்த ஸ்கூலில் வந்து யாருமே போகலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் அந்த ஸ்கூல் வந்து ரீஜாயின் பண்ணேன். ஸோ அந்த 3 மாதத்தில் என்னால் எப்படி வந்து ரிவைஸ் பண்ண முடிஞ்சுன்னா, நான் ஏற்கனவே ஓரளவுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுனால அந்த 3 மாதம் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து என்ன இருந்துச்சுன்னா ஈஸியாக இருந்துச்சு, சரிங்களா. அதனால் ஃபஸ்ட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஒர்க் ஆர் வேறு எது வேணாலும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி அதை வந்து ரிவைஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ப்ளஸ் வந்து சிம்பிளாக இருக்கும், சரிங்களா. நீங்கள் எடுத்தோடனே ஜாப்புக்கு இதெல்லாமே போயிட்டு அப்புறம் என்னால் படிக்க முடியல, எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அது மிஸ்டேக் வந்து நம்ம மேலே தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஜாப் போகணும் அந்த கண்டிஷனில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாப் போங்க. இல்லை நான் இன்னும் சிலபஸே முடிக்கல அப்படின்னா கட்டாயமாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜாபுக்கு இந்த மாதிரிலாம் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் யாராவது மாற்றி சொல்லியிருந்தா ப்ளஸ் வந்து பார்க்குற உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவருக்கு வந்து கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.